சாரிடி வசு, நான் பிளட் எல்லாம் டொனேட் பண்ண முடியாது. மாயாவின் பதில் முகத்தில் அடித்தார் போல் இருந்தது. மாயாவா பேசினால்? கண்தானம், ரத்த தானம், உடல் தானம்னு கல்லூரியில் முழங்கிய மாயாவா இப்படி பேசினால்? ரத்தம் தர முடியாது, அதிலும் உயிர் தோழியின் கணவனுக்கு, தோழனுக்கு என்று மனதுக்குள் நினைத்தவாறு வசு திகைப்புடன் மாயாவை பார்த்தாள். மாயா, நீ அப்படி பேசுற? வசுதாவின் முகத்தில் அதிர்ச்சி அப்பட்டமாக அப்பியிருந்தது. ஆமா ஆமா, வேற விஷயம் இருந்தால் பேசு என்று வெடுக்கென்று பதிலளித்தாள். வசு உருமினாள். வேற விஷயம் பேசவா? என்னத்த பேச? சேவாக்குக்கும் தோனிக்கும் நடுவுல என்னன்னா? இல்ல சானியா மிர்சா டென்னிஸ் விளையாட்டுல இருந்து ஓய்வு பெற போறான்னா? கிரண் உனக்கு ஃப்ரெண்டுனா எனக்கு புருஷன்டி. அவன் உயிர் ஊசலாடி கிடக்குது. நீ என்னடானா புத்தி கித்தி மாறி போச்சா உனக்கு? எழுந்து வா மாயா. உன் பிளட் குரூப்பும் கிரண் குரூப்பும் ஒண்ணுதான்ங்கிறது ஞாபகம் வந்ததுமே நான் எவ்வளவு நிம்மதியா ஃபீல் பண்ணேன் தெரியுமா? உன்னை கையோட அழைச்சிட்டு போகத்தான் ஓடியாந்தேன். நீ என்னடானா விளையாடுற? வாடி. கோபத்தில் ஆரம்பித்து கெஞ்சலில் முடித்தபடி அவள் கையை பற்றி இழுத்தாள் வசுதா. வசு, சொன்னா கேட்க மாட்டியா? எரிந்து விழுந்தாள் மாயா. பற்றிய கைகளை விட்டுவிட்டு அப்படியே விக்கித்து நின்றாள் வசுதா. கண்ணுக்குள் நீர் முட்டிக்கொண்டு நின்றது. மிட்டாயை பறிகொடுத்து விட்ட குழந்தை மாதிரி நின்று கொண்டிருந்த வசுதாவை பார்த்தபோது மாயாவுக்கு அடிவயிறு குழைந்தது. வசு, அழாதடி, வேறு இடத்துல போன் பண்ணிருக்கேன், இந்நேரம் கிளம்பி போயிருப்பாங்க. கவலைப்படாதடி, கண்டிப்பா கிரண் பொழைச்சிடுவான், பாரேன். தோளில் விழுந்த கையை தட்டி விட்டாள் வசுதா. சீ, தொடாதே. நீ ஏன் இப்படி நடந்துக்கிறேன்னு எனக்கு தெரியும் மாயா, எனக்கு எல்லாமே புரியுது. சீறினாள் வசுதா. என்ன புரியுது? எல்லாமே. உன் கெட்ட புத்தி, உன் பழி வாங்குற புத்தி எல்லாமே புரியுது. உன் காதலை கிரண் ஏத்துக்காத வருத்தம் இத்தனை நாளா மனசுக்குள்ளேயே புதைச்சு வச்சிருந்திருக்கிற. அதான் அவன் மரண விளிம்புல நிக்கிறப்போ ரத்தம் சேதமாகி உயிர் போற நேரத்துல கூட ஒரே குரூப் ரத்தமானாலும் தரமாட்டேன்னு பிடிவாதம் பிடிக்கிற. நீ என்ன மனுஷியா? நீ எங்களுக்கு ஃப்ரெண்டா? சி, ஷட் அப் வசு, மேலே பேசாதே. நீ நம்ம நட்பை மட்டும் இல்ல, என் பெண்மையையே களங்கப்படுத்துற. கிரண் மேல ஏற்பட்டது காதல்னு சொல்ல முடியாது. நல்ல நண்பர், கணவனாக வந்தால் நல்லா இருக்குமேன்னு நினைச்சேன், அவ்வளவுதான். அவனுக்கு உன்மேலதான் காதல்னு தெரிஞ்ச நிமிஷமே என் மனசை நான் எப்பவோ நட்புங்கிற எல்லையிலேயே நிறுத்தி வச்சுட்டேன். அசிங்கமா பேசாதே. யாரு நான் அசிங்கமா பேசுறேனா? சீ, பொடி போ. நீயும் வேணாம், உன் நட்பும் வேணாம். உனக்கும் உன் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கும் பெரிய கும்பிடுத்தாயே, ஆள விடு. இரு கைகளையும் குவித்து விருட்டென்று வெளியேறினாள் வசுதா. படபடவென்று பேசிய வசுவிற்கு உடல் படபடத்து ஆடியது. நிலப்படியை பிடித்து கொண்டாள். தலை கிறுகிறுத்தது. சமாளித்துக் கொண்டு காலை செருப்புக்குள் நுழைத்தவளை உள்ளிருந்து வந்த வினோத சப்தம் தடுத்தது. நகர எத்தனித்து வாயிலை தாண்டியவளை மீண்டும் வீட்டிற்குள்ளே இருந்து வந்த அந்த சப்தம் வசுதாவை உள்பக்கமாய் உந்தி தள்ளியது.
வசு வந்து உள்ளே பார்த்தபோது வாஷ்பேஷனை பிடித்து மாயா நின்றிருந்தாள். இரண்டே எட்டில் அவளை அடைந்த வசுதா வாஷ்பேஷனை பார்த்து திடுக்கிட்டு போனாள். ஐயோ ரத்தம் என்று வசு கத்தினாள். மாயா குழாயை திறந்துவிட்டு வாயையும் முகத்தையும் கழுவிக்கொண்டவள் களைப்புடன் தரையில் சரிந்து உட்கார்ந்தாள். கண்ணுமைகள் மூடிக்கொண்டன. வசுதா கையை பிசைந்தாள். ஓடிப்போய் மின்விசிறியை வேகமாக்கினாள். ஃப்ரிட்ஜை திறந்து தண்ணீர் பாட்டிலை எடுத்து வந்தாள். மாயா, இத குடி, என்னடி பிரச்சனை உனக்கு? ஆதுரமாய் தோளை தொட்டாள். கண்ணை திறந்த மாயா வெறுமையாய் சிரித்தாள். இந்த கெட்டுப்போன ரத்தத்தை தான் நான் கொட்டி கொடுக்கலன்னு இத்தனை நேரம் என்னை பேச்சால் கொன்ன என்று பேசியவளின் விழிகள் மீண்டும் மூடிக்கொண்டன. ரொம்ப சாரிடி, சரிவா டாக்டர் கிட்டே போகலாம், எழுந்திரு என்று அவளை தூக்க முற்பட்டாள் வசு. டாக்டர் கிட்ட எல்லாம் போய் வந்தாச்சுடி, அது கேன்சர், அதுவும் பிளட் கேன்சர். நான் நாட்களை எண்ணிக்கிட்டு இருக்கேன். நோயின் வேதனையில் உதட்டை கடித்து கொண்டாள். மாயா, இப்பெல்லாம் மெடிசன் ரொம்ப அட்வான்ஸ் ஆயிருச்சுடி, நல்ல ஸ்பெஷலிஸ்டை கன்சல்ட் பண்ணலாம் மாயா. ஆமா, நீ ஏன் இதை என்கிட்ட சொல்லவே இல்லை? மாயா வேதனை மீது ஊற சிரித்தாள். மெடிசன்ஸ் அட்வான்ஸை விட என்னோட நோய் ரொம்ப அட்வான்ஸ் ஆயிருச்சு வசு. ஊட்டியிலிருந்து வந்ததுமே உன்கிட்டையும் கிரண்கிட்டையும் இதெல்லாம் சொல்லலாம்னு தான் இருந்தேன். ஆனா நீங்க தாங்க மாட்டேன்னு தோணுச்சுடி. உன்னை கஷ்டப்படுத்த விரும்பல. உன்னோட அன்புல மூழ்கி இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருந்துட்டு இருக்கிற கொஞ்ச நாளை கழிக்கலான்னு தோணுச்சு, அதான் சொல்லல என்று சொல்லிக்கொண்டே உள்ளே இருந்த பீரோவை காட்டி, வசு, அந்த பீரோவுல ஒரு கவர் இருக்கும் பாரேன், அதை எடுத்து வா என்றாள். வசுதா ஓடிப்போய் எடுத்து வந்தாள். வசு, நீயும் கிரணும் எனக்கு ஒரு உதவி செய்யணும், செய்வீங்களா? சீ, என்னடி பேச்சுதெல்லாம் என்றவாறே கவரை திறந்தவளின் கையில் போட்டோ ஒன்று நழுவியது. ஏய், இது ஸ்வேதா தானே? வசு கண்விரிய பார்த்தாள். போட்டோவில் புத்தம் புது மலர் போல சிரித்துக் கொண்டிருந்தது அந்த குழந்தை. ஆமா வசு, ஸ்வேதா தான். மாயா ஆசையோடு பார்த்தாள். கூடவே 3 போட்டோக்கள் இருந்தன. வசுதாவும் மாயாவும் தோளோடு தோள் இணைந்தால் போல். அடுத்ததாக ஒன்று கிரணும் வசுதாவும் ஜோடியாகவும் இருந்தது. வசு, எனக்கு இந்த நோயை பத்தி தெரிய வர்றப்போ ஸ்வேதாவுக்கு 3 வயசு. நான் ரொம்பவும் திணறி போயிட்டேன். எல்லா வழியும் அடைப்பட்டு போனாப்புல திகைச்சு போயிட்டேன். நிறைய யோசிச்சேன். நிறைய முடிவுகளை அவசரமா எடுக்க வேண்டிய இக்கட்டுல இருந்தேன். அவளை ஒரு ரெசிடென்சியல் ஸ்கூல்ல சேர்த்தேன். சுப்பீரியர் மதர் கிட்ட பேசி என் ஏற்பாடுகளையும் பேசினேன். ஸ்வேதா கிட்ட இதே காப்பி இன்னொன்னு இருக்கு. அதுல இருக்கிற உன்னைத்தான் அவ அம்மான்னு நினைச்சிட்டு இருக்கா. நான் அப்படித்தான் சொல்லி வச்சிருக்கேன். வசுதாவுக்கு தூக்கி வாரி போட்டது. ஐயோ, ஏன் குழந்தைகிட்ட பொய் சொன்ன மாயா? பதறினாள் வசு. சுயநலம்தான் வசு, பக்கா சுயநலம்தான் காரணம். என் குழந்தை தாய் தந்தை இல்லாத அனாதையாயிடக்கூடாதேங்கிற சுயநலம்தான் உன்மேலையும் கிரண் மேலையும் நான் வச்சிருக்கிற நம்பிக்கை. அல்பாயுசுல போக போற இந்த அம்மா இல்லாமல் போற போது சொந்த அம்மாவா இல்லாம வெறும் மாயாமாவா இருந்தா குழந்தைக்கு அவ்வளவு துக்கம் இருக்காது இல்லையா வசு?
ஸ்வேதா வயிற்றில் இருக்கும் போதே ஸ்வேதாவோட அப்பா 2 நாள் காய்ச்சலில் திடீரென போயிட்டார். ஸ்வேதா பிறந்த கொஞ்ச நாள்ல என் அப்பாவும் திடீர்னு மாரடைப்புல போயிட்டார். எனக்காக ஸ்வேதா, ஸ்வேதாக்காக நான் வாழ ஆரம்பிச்ச போதுதான் இந்த விஷயம் தெரிஞ்சது. நானும் வாழ்க்கை நாட்களை எண்ணி எண்ணித்தான் வாழ போறேன்னு இடி விழுந்தாப்புல இருந்தது எனக்கு. தாயில்லாத எனக்கு அப்பா இருந்தார் ஆதரவா. ஆனா என் குழந்தைக்கு ஏன் இந்த தண்டனை வசு சொல்லு? மாயாவுக்கு மூச்சு வாங்கியது. கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி கொண்டாள். எல்லாத்தையும் எங்கிட்டே மறைச்சிட்டே மாயா, வசுதா தழுதழுத்தாள். மறைக்கணும்னு இல்லை வசு, எனக்கே குழப்பம், என்ன செய்யறதுனே புரியல. உங்ககிட்ட சொன்னா உங்க பார்வையே மாறிடும், உங்க அணுகுமுறையே மாறிடும். பாவமும் அனுதாபமுமாய் அளவு மீறிய கரிசனமுமாய் என்னை கொன்னுடுவீங்க. இங்கே இருந்த இந்த நாட்கள் இயல்பான அருமையான சந்தோஷத்தை தந்த நாட்கள். அதை கெடுத்துக்க எனக்கு மனசு வரலடி. ஸ்வேதா பத்தி நான் எடுத்த முடிவுகளை பத்தி பேசணும்னு தான் இருந்தேன். அதுக்குள்ள கிரணுக்கு இந்த விபத்து நடந்துருச்சு என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே மாயா போனில் அந்த மெசேஜ் வந்தது. அதை பார்த்துவிட்டு மாயா, ஏய் வசு, கிரணுக்கு தேவையான பிளட் கிடைச்சிருச்சாம், இதோ பார் மெசேஜ் வந்தாச்சு, நீ ஹாஸ்பிட்டல் கிளம்புடி என்றாள். உன்னை இப்படி விட்டுட்டா, நீயும் வா. வசுதா குழப்பமும் தவிப்புமாய் ஸ்வேதாவின் போட்டோவையே பார்த்து கொண்டிருந்தாள். குண்டு மல்லிகை கண்களும் ரோஜாப்பூ கன்னங்களுமாய் ஸ்வேதா அழகாக இருந்தாள். அதை கவனித்த மாயா, வசு, நீயும் கிரணும் ஒரு முக்கியமான வேலையா ஃபாரின் போயிருக்கிறதாகவும் அதுவரை என்னை ஸ்வேதாவுக்கு பொறுப்பாளரா விட்டு இருக்கிறதாகவும் சீக்கிரமே வந்துடுவீங்கன்னு சொல்லி வச்சிருக்கேன். சுப்பீரியர் மதர்கிட்ட உங்க 2 பேர் போட்டோவும் என் கைப்பட விரிவாக லெட்டரும் தந்து வச்சிருக்கேன். எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா ஸ்வேதா உன்னிடம் வர தடை ஏதும் இருக்காது. இப்படியெல்லாம் பேசாத மாயா, பிளீஸ் மெதுவா எழுந்துரு, சூடா ஏதாவது கலக்கி தரேன் குடி, நீயும் கிளம்பு, மருத்துவமனை போலாம் என்று அழுதபடியே கூறினாள். ஏதாவது குடு, குடிக்கிறேன், ஆனா என்னை பேச விடு, அப்புறம் பேச முடியுமோ முடியாதோ. லேசாக மூச்செறிந்து நிறுத்தினாள் மாயா. ஊட்டியில் இருந்த எல்லா சொத்துக்களையும் வித்து பணமாக்கி ஒரு ட்ரஸ்ட் ஏற்படுத்தியிருக்கேன். நீயும் கிரணும் கூட இதில் மெம்பர்கள். கேன்சர் நோயால் பாதிக்கப்பட்ட ஏழை மக்களுக்கு அந்த ட்ரஸ்ட் வேண்டியதை செய்யும். அதற்கான வழிவகைகளை எல்லாம் என் லாயர் செய்வார். அவரும் கூட அதில் மெம்பர் தான். அப்பா எனக்கு தந்த பங்களாவை மட்டும் என் மக பேருக்கு மாத்தி எழுதியிருக்கிறேன். என் மகளுக்குன்னு நான் வச்சுட்டு போறது மாயா பவனம் மட்டும்தான். அவளுக்கு நான் தர்ற தாய் வீட்டு சீதனம். இதுதான் என் மகளுக்கு என்னால் செய்ய முடிஞ்சது. குலுங்கி குலுங்கி அழ ஆரம்பித்தாள் மாயா. சில நாட்களுக்கு பிறகு ஸ்வேதா காரிலிருந்து குதித்து இறங்கினாள். ஒரு பெரிய பூவொன்று கை கால் முளைத்து நடந்து வருவது போல் இருந்தது. ஒரு பக்கம் கிரணும் ஒரு பக்கம் வசுதாவும் ஸ்வேதாவின் கையை பிடித்துக் கொள்ள உள்ளே நுழைந்ததுமே சட்டென்று கண்ணில் பட்டது மாயாவின் அழகான பெரிய புகைப்படம்தான். ரோஜாப்பூ மாலையும் ஊதுபத்தி மணமும் ஏற்றி வைத்த சுடருமாய் மாயா அதில் உயிரோட்டமாய் சிரித்தாள். ஐ மாயாம்மா! குழந்தை கைகொட்டி சிரித்தது. மனசெல்லாம் மாயா வியாபித்து நின்றிருந்தாள். கிரணும் வசுவும் ஒருவரை ஒருவர் கண்ணில் நீர் தழும்ப பார்த்து கொண்டனர்.